Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அணுவுக்கு இது மாதிரி ஃபோன் பண்ணி இதுக்கப்புறம் நான் இந்த உலகத்திலேயே இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரையை போட்டு படுத்துட்டாப்புல. ஸோ அனு ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணாததுனால அணுவுக்கு ரொம்பவுமே பயமாயிடுது. நேராக நம்ம ஹீரோ ராகவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ராகவ் வந்து அன்னோன் நம்பருங்கிறதுனால அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் மெசேஜ் போட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அனுவோட ஃபோன் காலையே ராகவ் அட்டன் பண்ணுறாப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொன்னார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன் எடுக்கவே இல்லை அப்படின்னு அனு சொன்ன உடனே நம்ம ஹீரோவுக்கும் பயமாகி போயிட்டு தம்பியை தேடுறாங்க. ஸோ தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரவுண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கையில் அந்த மாத்திரையோடு படுத்து கிடக்கிறாப்புல. ஸோ அப்போ மாத்திரையெல்லாம் முழுங்கிட்டாப்லையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு தம்பியை தூக்கிக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வரும். ஸோ அணுவுக்கும் தெரிஞ்ச உடனே அணு வந்து பதட்டமாவாங்க. ஸோ பதட்டமாகி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அக்கா தங்கச்சிக்கிட்ட தான் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்கா மனசுலையும் ஆகாஷ் இருக்கிறாப்புல, நமக்காகத்தான் மனசுல எல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அக்கா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையும் வந்து தெரிய வருது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அபி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அணுவோட காதலுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே டைமில் தன்னோட தம்பி வந்து இப்படி சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டான் அப்படிங்கிறதுனால ஸோ இப்போ விஷயம் வீட்டுக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ ஆகாஷ் வந்து இப்படி சூசைட் அட்டன் பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ நீங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிங்க அப்படின்னா என்னோட சொத்துல பாதியை வந்து உங்கள் மகனுக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொன்ன உடனே ஆகாஷோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க. அணுவை வந்து தன்னோட பையனுக்கு கட்டி வைக்கிறதுக்கு சம்மதிப்பாங்க. இதுதாங்க அப்கமிங்கில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.